gnanasekaran வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டு சிறப்பு புலனாய்வு குழுவினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தமிழகத்தையே உலுக்கிய அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள gnanasekaran வீட்டிலிருந்து பல்வேறு பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் gnanasekaran என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவருக்கு வேறு யாராவது உடந்தையாக இருந்தார்களா என்று விசாரணை நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே தான் yaar andha sir என்ற கேள்வியை எதிர்க்கட்சி எழுப்பி போலீசார் சரியான முறையில் விசாரணை நடத்தவில்லை என்று குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில gnanasekaran மீது பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவரை தற்போது சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் விசாரித்து வருகிறார்கள். ஞானசேகரிடம் பெற்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில அடுத்த கட்ட அதிரடி நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு இருக்கிறார்கள். அதாவது அவருடைய வீட்டிற்கு சென்று சோதனை செய்திருக்கிறார்கள். இதற்காக 3 பெண் IPS அதிகாரிகள் தலைமையில குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுல 20க்கும் மேற்பட்ட போலீசார் இடம்பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் ஞானசேகரனின் 2 மனைவிகளிடமும் விசாரணை நடத்தினார்கள். அப்போது வீடு முழுவதுமே தீவிர சோதனை நடத்தப்பட்டிருக்கிறது. அதுல ஏராளமான சொத்து ஆவணங்கள் சிக்கி இருக்கிறது. மொத்தமாக 2 அட்டை பெட்டிகள்ல ஆவணங்கள் சிக்கியதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. பட்டாக்கத்தி ஒன்றும் சிக்கி இருக்கிறது. மேலும் laptop, pendrive, hard disk உள்ளிட்ட டிஜிட்டல் ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இவற்றை ஆய்வு செய்வதற்காக சைபர் போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இதுல கிடைக்கும் முடிவுகளின் அடிப்படையில அடுத்த கட்ட விசாரணையை முடுக்கிவிட இருக்கிறார்கள். ஞானசேகரனின் வீட்டில் சிறப்பு புலனாய்வு குழு நேற்று சுமார் 6.5 மணி நேரம் ஆய்வு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இவர் குற்ற செயலுக்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனம், கார், பிரியாணி கொண்டு செல்ல பயன்படுத்தி வந்த வாகனம் உள்ளிட்டவற்றையும் போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். gnanasekaran தான் பயன்படுத்தி வந்த வாகனங்களுக்கு உரிய தவணை தொகை செலுத்தவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதனால் பைனான்ஸ் அதிகாரிகள் வாகனத்தை பறிமுதல் செய்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். மேலும் தற்போது போலீசார் விசாரணையின் ஒரு பகுதியாக அந்த வாகனங்கள் கைப்பற்றப்பட்டு காவல் நிலையம் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. gnanasekaran வீட்டிலிருந்து பல்வேறு பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துமே தற்போது சைபர் ஆய்விற்கு போலீசார் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இதனால் இதன் பிறகு இந்த வழக்குல மேலும் சில முக்கிய தகவல்கள் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.